Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல சூப்பரான சுவையில் ஒரு ஈஸியான sidedish recipe. Chapati, dosa, idli, naan, parotta எல்லாத்தோடும் நல்ல சூப்பராக பக்கவான காம்பினேஷனாக இருக்கும். வெரைட்டி ரைஸோடும் அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை, அரை மணி நேரம் ஊறினாலே போதும். கடலைப்பருப்பு நல்லா ஊறியிருக்கு. இப்போ இந்த கடலைப்பருப்பை அப்படியே ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி ப்ரெஷர் குக்கரில் அப்படியே தண்ணியோடையே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதோட உரிச்ச பூண்டு ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, மூணு பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி அப்படியே சேர்க்காம லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் வெந்ததும் தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதிக விசில்லாம் விட்டுடாதீங்க, கடலைப்பருப்பு குழஞ்சிடும். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். ஒரே விசில் தாங்க, சட்டுன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கடலைப்பருப்பு ஊற வைக்கிற நேரம் தான் எடுக்கும். பாருங்கள், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் வெந்திருக்கு. கூடவே கடலைப்பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தக்காளி அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. ஆறுனதும் அதோட மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. கடலைப்பருப்பு ரொம்ப வெந்திருக்கக்கூடாது. இது மாதிரி உடச்சிங்கன்னா உடையணும். ரொம்ப விசில் விட்டுட்டிங்கன்னா மசிஞ்சிடும். அதனால் இந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. லைட்டாக ஆறுனதும் அதோட மேல் தோலை உரிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச கடலை பருப்புலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் மாற்றி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது கடைசியாக சேர்த்துக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் தக்காளியை தோல் உரித்து சேர்த்தாச்சு. கூடவே பச்சை மிளகா பூண்டும் சேர்த்து நல்லா ஆறிடுத்து இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்காம நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இவங்களை தாளிக்கிறதுக்கு மண்சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன பிரிஞ்சலையும் சேர்த்துக்கங்க.
ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து இவங்க எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டும் சேர்த்துக்கங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்சு இஞ்சியோட பச்சை வாசனை போனதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இவங்களோட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் விழுதை சேர்த்துக்கங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி எடுத்து இப்போ இதில் அரைச்சி வச்ச மசாலா விழுதை சேர்த்துக்கங்க. இதில் நம்ம மிளகாய்த்தூள் அப்படியே சேர்த்துருக்கோம், அதனால் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதோட கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டுக்கங்க, தண்ணிலாம் அலசி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போய் அதில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கொதித்து வந்திருக்கு. இப்போ ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச கடலைப்பருப்பை அப்படியே தண்ணியோடையே ஊற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிடாமல் அப்படியே அதே தண்ணியோடு ஊற்றிக்கங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அதே தண்ணியிலே வேக வச்சு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஊற்றிக்கிட்டேன். நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அப்படியே நல்லா கலந்துட்டு மூடி வைங்க. நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பு வெந்ததும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சோம்ல, அதை அப்படியே மசிச்சு சேர்த்துக்கங்க. மசிச்சு சேர்க்குறப்ப தான் நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும், சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே நல்லா க பவுல்லேருந்து வச்சு விட்டு சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள், புதினா இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஈஸியான டேஸ்டியான ஒரு சைடிஷ் ரெடியாக எடுத்து இது கூட நீங்கள் பத்து சப்பாத்தி வச்சிங்கன்னா கூட தொட்டு அசால்ட்டாக சாப்பிடுவாங்க. தோசை இட்லிக்கெலாம் அருமையாக இருக்கும். நான், பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் வெரைட்டி ரைஸோடும் சேர்த்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
ரைஸோடையும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாங்க. அருமையான சுவையில் இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பரிமாற பார்த்து ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்து பரிமாறுங்க, இன்னும் அட்டகாசமாக இருக்கும்.